ஆ, நிறுத்து நிறுத்து நிறுத்து, கவலைப்படாதீங்க, வாங்க வாங்க, நீங்க தான் எதிர்கால எம்எல்ஏ, வாங்க வாங்க. ஆ, மாப்பிள்ள, இவரு நம்ம தொகுதியில நிக்கிறாரு.
இதே தொகுதியிலையா இவரு மணிக்கிறாரு?
ஆமா, இவரு கழுத. இவரு கழுத சின்னத்துல நிக்கிறாரு.
சரி, அதுக்கு நாலு கால் தானே, அட்ஜஸ்ட் பண்ணி போட்டலாம். நம்ம கண்டிஷன்லாம் சொல்லிட்டியா?
எல்லாம் சொல்லிட்டேன்.
எல்லாம் சொல்லிட்டாருங்க. நானும் ரெடியா வந்திருக்கேன். இந்தாங்க புடிங்க பணத்தை.
அத்த புடிச்சிக்கலாம், அது எங்க ஓடியா போட போகுது. சரி, நீங்க போங்க.
அப்போ ஓட்டெல்லாம் ஞாபகம் இருக்கட்டும்.
ஆ, கைத கைத ஆ, கைத கைத
யாரும் மறந்துடாதீங்க. கழுத சின்னம். வணக்கம்.
அங்க தான் கூப்பிடுறாரு, எங்க தான் கூப்பிடுறாரு?
அதான் பழகி போச்சு.
தம்பி, இருக்கிறதா ஆளுக்கு ஒரு ஓட்டு. இப்போ நீங்க ரெண்டு பேரும் கையிலயும் பணம் வாங்கிக்கிறீங்க. நான் யாருக்குன்னு ஓட்டு போடுவேன்? அதான் யோசனை பண்ணி நினைக்கிறேன்.
நீ முதல்லயே யோசிச்சிருந்தா இவன்லாம் எலெக்ஷனுக்கு வந்திருப்பானா? நீ ஏன் யோசிக்கிற? அதெல்லாம் என்னன்னு விடு. உனக்கு பாத்ரூம் வேணுமா வேணாவா?
வேணும்.
ரெண்டு பேர் வந்தா அண்ணன் ஆம்பளை ஒரு பாத்ரூம், பொம்பளை ஒரு பாத்ரூம்.
அண்ணே, ஒண்ணுக்கு பேஷன கொஞ்சம் இறக்கி கட்ட சொல்லுங்களேன். தலைக்கு மேல இருக்குதுன்னு எச்ச கூட துப்ப முடியலண்ணே.
நீ கவலைப்படாத, குழந்தைங்களுக்கு ஒரு பாத்ரூம் கட்டிடலாம், அதுல அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ.
அப்பா, கைக்கு எட்டந்து எட்டாவது போடுமோன்னு நினைச்சேன்.
வாங்க வாங்க.
ஏ
அரசாங்கம் எங்களுக்கு துரோகம் செய்து விட்டது. லாரிகள் சங்க தலைவர் அறிக்கை. என்னடா இது, ஒருத்தருக்கு ஒருத்தர் இப்படி துரோகம் பண்ணிட்டு எங்க உசுர வாங்குறீங்களே? ஆ குடுமா, நல்ல காஃபியா?
என்னங்க என்னங்க,
என்னடி இது, எப்ப பார்த்தாலும் ஏங்க ஏங்கன்னு இருக்கிற, என்ன விஷயம் சொல்ல?
நான் உங்களுக்கு ஒரு துரோகம் செஞ்சுட்டேங்க.
பத்திரிகையை திறந்தா துரோகம், பொண்டாட்டி வாயை திறந்தா துரோகம். அப்படி என்ன தாண்டி துரோகம் பண்ணிவிட்ட? முதல்ல போன எடு, அப்புறம் உன் துரோகத்தை சொல்லு போ.
டேய் இறங்குடா, போதுண்டா.
இருங்கண்ணே, கட்டிட்டு வரேன்.
அட கீழே இருந்தா கட்டுறதுக்கு ஆயிரம் பேர் இருக்கிறாங்க. இவனை யார் யா ஏத்தி விட்டது?
கேட்க மாட்டேன்றானே.
அடடா, கார்ல குதிரை ஏறி வருது.
என்னத்துக்கு வருது?
கடிக்கத்தான் கவனிச்சுக்குவோம்.
ஏண்டா சங்கு புள்ள, என்ன தோரணம் எல்லாம் கட்டிக்கிட்டு இருக்கானுங்க?
உங்களை வரவேற்கத்தான்.
நான் தான் தேர்தலில் தோத்து போயிட்டேனே, எனக்கு எப்படி வரவேற்பு கொடுப்பான்?
தோல்வினா சாதாரண தோல்வியா? டப்பா டான்ஸ் ஆடுற அளவுக்கு டெபாசிட் போயிடுச்சே.
டேய், விளக்கமா கேட்டேன், என்னன்னு கேளியா?
வணக்கம் வணக்கம்.
என்ன
அட என்ன மொட்டையா கேட்கற, பவமா கேளியா?
எதுக்கு அதெல்லாம் கட்டுறீங்க?
உங்க புண்ணியத்துல பாத்ரூம் கக்ஸ் கட்டி திறப்பு விழா வரல வந்துக்கிறோம். எல்லாரும் அவெல்லாம் காத்துனுக்குறோம்.
எங்க காலையில இருந்து யாருமே போகாம இருக்காங்களா?
அசிங்க பிடிச்ச பசங்க, முள்ளங்கி பத்த மாதிரி ரெண்டு லட்சத்தை மொய் எழுதுனே, என்ன தேர்தல்ல தோக்கடிச்சிட்டு இதை துற அதை துறன்ற.
அதுக்கு தோடா கைத வருது, உதைக்கிட்டான்.
எதுக்கு?
அடடே, கார் டிரைவரியா சைக்கிளுக்கு டிரைவர் ஆகிட்டீங்களா? வண்டி என்ன பண்ணீங்க, வச்சுட்டீங்களா?
அததான் வித்து சொலையா ரெண்டு லட்சம் கொடுத்தனே, கை நீட்டி வாங்கினியே, கடைசியில என்ன தோக்கடிச்சிட்டியே.
உங்களுக்கு டெபாசிட் போச்சா?
ஆமா.
ஆமா, உன் ஓட்டு என்னாச்சு?
ஊர்ல இருக்குல்ல.
எந்த ஊரு?
பள்ளத்தூர்.
அந்த ஓட்டை அங்கேயே போட்டு போத. நீ எல்லாம் ஏன் எம்எல்ஏவுக்கு வந்து நிக்கிற? இருந்தாலும் கசாப்பு, நீ செஞ்சது தப்பு.
நான் தப்பு தண்டாவுலாம் போற ஆளு கிடையாது. என் மனசாட்சி தொட்டு சொல்றேன்.
அதுவே தப்பு. மனசாட்சி இங்க.
சரி, என் மனசாட்சிக்கு விரோதமா நான் எதுவுமே செய்யலீங்க.
இந்த பாரு, நீ ஒழுங்கா நடந்திருந்தா நான் ஜெயிச்சிருப்பேன், இல்ல அவர் ஜெயிச்சிருப்பாரு.
ரெண்டு பேருக்கு நடுவுல ஒரு லாரி டிரைவர் சுயேட்சையா நின்னு பதினஞ்சே ஓட்டுல தட்டிட்டு போயிட்டாங்க.
யோ, சாமி மேல சத்தியமா நான் உங்களுக்கு தான் ஓட்டு போட்டேன், நான் நம்ப மாட்டேன்றீங்களா? உங்க கையில துட்டு வாங்கும் போது நீ என்ன சொன்ன?
ஐயா சின்ன குதிரை சின்ன, அதை பார்த்து குத்துங்கன்னு சொன்னோம்.
நீ என்ன சொன்ன?
கழுத சின்னம், அதுல குத்துங்கன்னு சொன்னேன்.
ரெண்டு பேராண்டியும் கை நீட்டி துட்டு வாங்கிட்டு துரோகம் பண்ணலாமா? அதனால கழுதையில ஒரு குத்து, குதிரையில ஒரு குத்து. என்னங்கடா?
அட பாவிங்களா, கழுதையிலையும் குதிரையிலையும் மாத்தி மாத்தி குத்தி ஓட்ட செல்லாத ஓட்டாக்கிட்டீங்களாப்பா.
ஐயோ, எனக்கு ஆத்திர ஆத்திரமா வருது.
உங்களுக்கு ஆத்திரம் வந்தா எங்களுக்கு சீக்கிரம் வந்து அந்த பாத்ரூம் திறந்துங்களேன். ஆசையா ஆம்பளை பாத்ரூமுக்கு பரமசிவம் பாத்ரூம்னு வச்சுக்கிறோம். உங்க வீட்டுக்காரம்மா பேர் தான் பொம்பளை பாத்ரூமுக்கு.
சின்ன வீடா பெரிய வீடா?
சின்ன வீடு தான், பார்வதி பொம்பளை பாத்ரூம்.
முதலாளி ரூபா கொடுத்து கொடுத்துட்டீங்க, வாங்க நம்ம போய் முன்ன இருப்போம்.
வரலையா?
பேப்பர்ல வருமுங்க. பேரு
பேப்பர்லயா? யோ, பேப்பர்ல எல்லாம் வருதா? போய் திறந்து நரிக்குடியா பேசுறது?
வாங்க வாங்க.
பொண்ணு வீட்டுல இருந்தா ஒன்பது நாற்பதுக்கு நாங்கெல்லாம் புறப்படுறோம். இதானே வையா சின்ன பிள்ளைக்கு சொல்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க. வாமா.
ஏங்க, பொண்ணு பார்க்க போறவன் பிள்ளைங்களை கூட்டு போக வேண்டாமா?
ஏண்டி நிச்சயதார்த்தமா பண்ண போறோம்? பொண்ணை பார்க்கத்தானே போறோம். நமக்கு பிடிச்சிருந்தா கட்டுறா தாலியனா கட்டிட்டு போறோம். வடிவு, முன்னாடி இது பையனுக்கு பொண்ணு பார்க்க போறோம், வீட்டுக்கு மருமகன் வர போறா, சந்தோஷமா சிரிச்சு பேசிக்கிட்டு வருவியா? மூஞ்சிய உம்முன்னு வச்சுக்கிட்டு வர்றிய. வடிவு, ஏன் நீ பேசாம வர்றேன்னு எனக்கு இப்பதான் புரியுது. அடிக்கடி எனக்கு துரோகம் பண்ணிட்டேன் துரோகம் பண்ணிட்டேன்னு சொல்லிக்கிட்டே இருப்பியே, அத பத்தி நான் என்ன ஏதுன்னு கேட்கலன்னு தானே உனக்கு கோபம். இப்ப கேக்குறேன், அப்படி எனக்கு என்ன துரோகம் பண்ணிட்ட சொல்லு.
என்னங்க, துணிமணி வாங்கியிருப்பாங்க, இல்லைன்னா நகை நட்டு வாங்கியிருப்பாங்க. இதையெல்லாம் போய் நீங்க பெருசா கேட்டுக்கிட்டு.
நீ சும்மாறா சொல்லு.
ஒண்ணும் இல்லைங்க.
நீ சொல்லித்தான் ஆகணும்.
இப்ப எதுக்குங்க அதெல்லாம்?
நீ சொல்லாம உன்னை விட போறதில்ல. சொல்லு சொல்லு.
நம்ம ரெண்டு பிள்ளைங்கள்ல ஒண்ணு உங்களுக்கு பிறந்தது இல்லைங்க.
வடிவு!
சார், உங்க ரெண்டு பேர்ல யார் அந்த அம்மாவோட புருஷன்?
நான் நான் இல்ல நீங்கன்னு சொல்ல வந்தேன்.
டேய், என்னம்மா?
டாக்டர் உங்களை கூப்பிடுறாரு.
மளிகை சாமான் முன்னூத்தி ஐம்பது ரூபா, school fees okay, current bill தான் ஷாக் அடிக்குது.
டாக்டர், நிலைமை எப்படி இருக்கு?
இந்த மாசம் பரவாயில்ல, போன மாசம் தான் ரொம்ப மோசம்.
ஆட உங்க நிலைமை பத்தி கேக்குறீங்க, அம்மாவோட நிலைமை எப்படி இருக்கு?
ஓ அதுவா, அது உயிருக்கு ஒன்றும் ஆபத்து இல்ல. மண்டையில கொஞ்சம் பலமா அடிபட்டு இருக்கிறதுனால கோமால இருக்காங்க.
ஏன் டாக்டர் கோமான்னா என்னங்க?
மரக்கட்டை மாதிரி படுத்திருப்பாங்க, மூச்சு இருக்கும், பேச்சு இருக்காது, சுத்தி வர என்ன நடக்குதுன்னு தெரியாம சுயநினைவு இல்லாம இருப்பாங்க.
நினைவே வராதா டாக்டர்?
நினைவா வரலாம், வராம இருக்கலாம், வந்துட்டு போகலாம், இல்ல போயிட்டு வரலாம், போயிட்டு போயிட்டு வரலாம்.
ஏங்க என்னங்க இது, மயிலாப்பூருக்கு மாம்பலத்துக்கு டவுன் பஸ் விட்ட மாதிரி வரலாம், வராமலும் இருக்கலாம், வந்துட்டும் போகலாம், போயிட்டும் வரலாம், இடையில பிரேக் டவுன் ஆகலாமா?
ஆமா ஆகலாமே, கோமானம் அப்படித்தான்.
ஓ, சத்தியமா ஒரு கண்டக்டர் தான்.
டாக்டர், இதை விட பெரிய ஆஸ்பத்திரியில கொண்டு போய் சேர்க்கலாமா?
அதெல்லாம் ஒண்ணும் பிரயோஜனப்படாது, வீட்லயே கொண்டு போய் வச்சு பாத்துக்கலாம். எதுக்கும் நீங்க ஒரு நர்ஸை வச்சுக்கோங்க.
ஐயா, டாக்டர் பேச்ச கேட்டு அம்மாவுக்கு துரோகம் பண்ணிடாதீங்க ஐயா.
நீ என்னப்பா கூட மாட ஒத்தாசிக்கு சொன்னாக்க, பக்கத்துல ஒரு டெத் கேஸ் இருக்கு, அதை டிஸ்போஸ் பண்ணிட்டு வந்துடுறேன்.
இவர் என்ன டாக்டரா இல்ல வெட்டியானா? போற போக பார்த்தா பாடியை மயான வரைக்கும் எடுத்து போய் அடக்கம் பண்ணிட்டு தான் வருவார் போல் இருக்கு.
வடிவு, உனக்கு கோமா வந்துருச்சுன்னு டாக்டரே சொல்லிட்டார். இனிமே நான் என்னம்மா செய்ய போறேன்?
எதையுமே சொல்லாம நீங்க கோமாவில் படுத்திருந்தாலும் குழப்பம் இல்ல. ரெண்டு புள்ளையில ஒரு புள்ளதான் அவர் புள்ளன்னு சொல்லிட்டு படுத்துட்டீங்க. இப்ப ரெண்டுல ஒண்ணு யாருன்னு அவர் கண்டுபிடிப்பாரு.
கோவிந்தா, இந்த விஷயம் உனக்கும் தெரிஞ்சு போச்சேன்னு தான் எனக்கு பெரும் கவலையா இருக்கு. இந்த விஷயத்தை வெளியில யார்ட்டையும் சொல்ல மாட்டேன்னு எனக்கு சத்தியம் பண்ணி கொடு.
என்னங்க முதலாளி, இந்த விஷயத்தை வெளியில சொன்னா சொல்றவனுக்கு தான் கேவலம். இந்த விஷயம் நம்ம ரெண்டு பேரை தவிர வெளியில யாருக்கும் தெரியாம இருக்கணும்னா நீங்க கொஞ்சம் தாராளமா எனக்கு அப்பப்ப சில்லறை அடிக்கணும்.
நீ கேட்கறத கொடுக்கறேன்டா.
என்னாச்சுப்பா? அம்மா கோமால இருக்கிறதா டாக்டர் சொன்னாரு. அம்மா கேப்ப எப்படி ஆச்சு?
நம்ம கார் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுப்பா.
ஆக்சிடென்ட்ல கோமா வரல, ஆக்சிடென்ட்டுக்கு முன்னால ஒரு இன்சிடென்ட் நடந்தது, அதுலதான் கோமா வந்து இது கோமாவில குழப்பி தலையில
டேய் கோவிந்தா,
யோ கொஞ்சம் மூடிட்டு இருக்கியா?
அடிபட்டு நான் என்னங்க பண்ண முடியும்?
அப்பா டாக்டர் என்ன சொன்னாரு? அம்மாக்கு சுயநலம் வருமா வராதா? எனக்கு ரெண்டுல ஒண்ணு தெரிஞ்சாகணும்.
உங்க அப்பாவுக்கு அதே குழப்பம் தான், ரெண்டுல ஒண்ணு தெரிஞ்சாகணும்.
போன போக்கிலே கால் லுங்கி தட்டுதியா?
என்னது? நான் பிடிச்சிக்கிறேன்.
ரொம்ப தூக்கிடாத, மான பிரச்சனை. நீ நாங்கடா இது ராத்திரில கூட வேர்க்குது. என்ன தமிழ்நாடு இது? என்ன என்ன
காதுக்குள்ள என்னமோ கொடையுது.
ம் தமிழ்நாடு தான் யா கொடிது.
தமிழ்நாடு எப்படியா கொடையும்?
ம் பாட்டு பாடிக்கிறாங்களே,
என்ன?
செந்தமிழ் நாடுன்னு சொல்ல சொல்ல தேன் வந்து பாயுது காது உள்ளோன்னு.
நல்லா பாடி இருக்கானே, யாரு?
பாரதி. பாரதி
ரெண்டு பேரா?
ஓ, தண்ணி போட்டா எல்லாம் ரெண்டா திரும்ப உனக்கு. பாரதி யார்?
அதான் யார்?
யோ, என்ன உனக்கு பாரதி தெரியாது? தில்லகன்ல ஊடியா?
பாரதியாருக்கு நம்ம திருலக்கண்ணில் கூட.
உனக்கு உன் வீடுன்னு தெரியாது, பாரதி வீடுன்னு தெரியாது. பத்தியா உன் வண்டியை கொண்டாந்து என் வீட்டாண்ட நிறுத்திக்கிற. போயா போயா வீட்டுக்கு போயா, பொண்ணு தனியா இருக்கான். இன்னைக்கு இஞ்சி போ, நீ வீட்டுக்கு போய் சேர மாட்டா. ராத்திரி இங்கே பத்து நின்றுட்டு காலைல போ. தெரியுதா? ராத்திரி தாகத்துக்கு பத்துமா உனக்கு?
போதும்,
ம், ரொம்ப குடிக்காத, தீந்துடும் புட்டி.
போனீங்கள. ம்.
ம்.
என்னையா இது?
மணி ஆட்டின அடிக்கும், இது தெரியலையா உனக்கு? எருமை ஏனி புடுறா.
இதை ஏன் நடுவுல கட்டுற?
பின்ன உன் கழுத்துல கட்டிட்டு ஊரை பூரா சுத்தி வர்றதுக்கா? அடே மடையா, அம்மாவுக்கு அன்னைக்கு ஒரு நாள் நினப்பு வந்து நர்ஸ் வந்து நம்மளை கூட்டிட்டு போறதுக்குள்ள மறுபடியும் அம்மாவுக்கு நினப்பு போயிடல, அதுக்காக தான் இந்த மணி.
அடடடடடா, கோயிலுக்கு போனா தான் கோமா போகும்னு கேள்விப்பட்டிருக்கேன். கோயில் மணியை கட்டினாலே கோமா போகும்னு நீ சொல்லித்தான் புரியுது.
மரமண்டையா, விவரமா சொல்றேன் கேளு.
வேலைக்கு சொல்லு.
இனிமே அம்மாவுக்கு நினப்பு வந்தா நர்ஸ் வர வேண்டியதில்லை, இந்த மணி அடிச்சா போதும்.
ஏயா, நரசு வந்து இந்த ஏணி மேல ஏறி மணி அடிக்கிறதுக்குள்ள மறுபடியும் அம்மா கோமா வந்துட்டா?
குண்டக்க மண்டக்க கேட்டீங்கன்னா மணியாலே அடிச்சு போடுவேன். அடே, நர்ஸ் ரூம்ல இதே மாதிரி ஒரு கயிறு தொங்கிட்டு இருக்கேன், அங்க கயித்தை புடிச்சு இழுத்தாங்கன்னா இங்க மணி அடிக்கும். டேய், எதுக்கு நீ செத்த நாய் பல்ல காட்டுற மாதிரி சிரிக்கிற?
இல்ல, உன்னை வெறும் மடையன்னு தான் நினைச்சேன், இப்பதான் தெரியுது மாங்காய் மடையன்னு. ஏயா, ஒரு காளி பல்ல அடிச்சா ஓடியாந்துட மாட்டோமா? இதுக்கு அதுக்கு கயிறு மணி மட்டன்னுகிட்டு.
ஆஹா, நான் கூட ஒன்னதான் லூசுன்னு நினைச்சேன், இப்பதான் புரியுது உங்க ஒப்பன் கோத்தான் கொம்மா எல்லாம் லூசுன்னு. என்ன டேய், கரண்ட் ஆஃப் ஆயிட்டா காலிங் பெல் எப்படி அடிக்கும்?
ஏன் ஒரு தர டப்பா வச்சு அடிக்க வேண்டியதானே?
தகர டப்பாவை தட்டுறதா? அப்ப இந்த வீட்டை நீ என்னதான் நினைச்சா?
ஐயோ டிரைவர் அடிக்க வரான்.
டேய்,
ஐயோ இங்க பாருங்க,
டேய், என்னடா இங்க கலாட்டா?
காரை கொஞ்சம் பார்த்து ஓட்டக்கூடாதுன்னு கேட்டேன். முதலாளிய கொல்லாம விட்டனே, அது வரைக்கும் சந்தோஷப்படுறான்னு அடிக்கே வராங்க.
டேய் கோவிந்தா, அவன் சொல்ற நியாயம் தானடா?
அதானே, எங்க அம்மா கோமா வந்ததுக்கு காரணமே நீதான்.
என்னங்க அங்க எங்க சுத்தி ஏன் அடிமடியில கைய வைக்கிறீங்க?
ஆமா, நீ ஜாக்கிரதா கார் ஓட்டிருந்தா இந்த ஆக்சிடென்ட் நடந்திருக்குமா?
லைசன்ஸ் அப்படின்னு துரத்தி விடுங்க. ஐயோ
அடிங்க பழகிட்டு போறவன.
டேய் போடா வெளியே.
நீ கொண்டு போக சொல்ல வேண்டியதில்லை, முதலாளி சொல்லட்டும்.
என்னைய முறைக்கிற, போட விட்டு விட்டு.
முதலாளி முதலாளி, உங்க பிள்ளைங்க என்ன வீட்டை விட்டு போன்னு சொல்றாங்க, நீங்க சொல்லுங்க முதலாளி, நான் போயிடுறேன்.
யோ, அவர் என்ன சொல்றது? நீ என்ன ஒரு செல்ல பிள்ளையா? அவர் சொந்த பிள்ளை, நான் சொல்றேன் போட வெளியில.
டேய், அது அது அங்கங்க தான்டா இருக்கணும். அது தெரியாம உனக்கு இவ்வளவு இடம் கொடுத்தாரே, இவரை சொல்லணும். போடா வெளியே, போடா வெளியே, போடா வெளியேனா.
வேகமா தள்ளுங்க. ஓ ஏய்.
போயா.
போடா முதல்ல.
போடா.
அட போயா.
நிறுத்துங்கப்பா. என்ன போ போன்னு சொல்றீங்களே, வெளியில போனா பொழைக்க முடியாதா? கையில வித்தை இருக்குப்பா.
உன் வித்தையெல்லாம் வேகாது. உன்னை நம்பி யார் கார் கொடுப்பா? கட்ட வண்டி இழுத்து பொழைச்சுக்க.
அது எவ்வளவோ மேல்ரா. நீ வெளியில போனா உன்னை சொறி நாய் கூட திரும்பி பார்க்காது.
டேய்
போடா.
அப்பா, அப்பப்பா, அபூர்வ சகோதரர்களே, நான் போறதுக்கு முன்னால உங்க அப்பா கிட்ட சில கணக்கு வழக்கெல்லாம் பேசணும். அதை நான் பேசிட்டு வந்துடுறேன். முதலாளி, தேஞ்சு போன ஸ்டெப்னியை கூட டிக்கில வச்சுக்கிறோம். இந்த வீட்டுக்காக உழைச்சு உழைச்சு ஓடா தேஞ்சு போயிருக்கேன். உங்களுக்கு பிறந்த ரெண்டு பிள்ளைகளும் என்னை வீட்டை விட்டு வெளியே போக சொல்லுது. போறேன். நான் போனா வாய் சும்மா இருக்காது. கார் கவுந்தது மட்டும் சொல்ல முடியுமா? அதுக்குண்டான காரணத்தையும் சொல்ல முடியும். இந்த ரெண்டுல ஒரு மேட்டரையும் சொல்ல முடியும். அதனால போக போறது உங்க மான மரியாதையும் தான். எனக்கு ஒண்ணு இல்ல. நான் போறேன், வர்றேன்.
டேய் கோயந்தா, கோயந்தா, நீ இந்த வீட்டை விட்டு வெளியில போக கூடாது.
என்ன?
பேச என் பின்னால வா.
ம் சிலுக்கு சிலுக்கு சிங்காரி
அப்பா
அப்பா என்னப்பா
சரசம் என்ன
என்னப்பா இதெல்லாம்?
இதெல்லாம்?
ஏய், அப்பா அப்பான்னு எரிச்சலை கலப்பாதீங்கடா. கோயந்தனை வேலைக்கு சேர்த்தது யார் தெரியுமா? உங்க அம்மா. இப்ப நாம அனுப்புறது தப்பு. பேசா உள்ள போங்க.
டேய் அடுப்படி வாடாங்க. இந்த வீட்டுல எனக்கு இருக்கிற மரியாதையை கவனிச்சியாடா?
ம்,
இனிமே நீ கோவிந்தான்னு கூப்பிடப்படாது.
கூப்பிடணும்னு ஆசை வந்தா
சொம்புக்கு நாமத்தை போட்டுட்டு தெருவில் உருண்டுட்டே கூப்பிடுறா. அண்ணேன்னு தான் கூப்பிடணும். ஆ அப்படி
கோயந்திரன்
கட் பண்றா கோவிந்தாவை. என்ன மொட்டையா அண்ணேன்னு கூப்பிடுறா.
என்ன
ஆ போய் ஒரு ஆப்பிள் ஜூஸ் கொண்டா.
அண்ணன் கோவடிக்கணும் ஆப்பிள் ஜூஸ்.
யாரா யாரா?
அண்ணனுக்கு ஆப்பிள் ஜூஸ்னு சொன்னேன்.